அனைவருக்கும் வணக்கம். பணத்தை கொடுத்து எது வேணாலும் வாங்கிடலாம், நேரத்தை தவிர. நாம் அனைவருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதை நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்னு இருக்கு. ஒரு சில பேருங்க சொல்லுவாங்க, நான் ரொம்ப பிஸி, எனக்கு டைமே இல்லை, ஆஃபீஸில், வீட்டில் எப்போ பார்த்தாலும் வேலை. இவங்களாம் எப்படின்னா, அவங்க தேவையில்லாத விஷயத்துக்கு அவங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்களுக்கு எந்த வேலை முக்கியமான வேலைக்கு டைம் இல்லாமல் போயிடும். நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு நாள் ஆரம்பிக்கும் டைமில் எல்லா வேலைகளையும் எழுதணும் ஃபஸ்ட்டு. இதை முக்கியம் முக்கியம் இல்லாதன்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். இந்த முக்கியமான வேலையில் டாப் த்ரீ டாஸ்கை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த வேலையை முடிக்கணும். அப்படி முடிக்கும் போது அடுத்தது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அடுத்த வேலைகளை எடுத்து செய்யலாம். மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்கிறத அவாய்ட் பண்ணணும். அப்படி அவாய்ட் பண்ணால் நம்ம எந்த வேலை முக்கியமான வேலையை அதை ஃபோக்கஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லா வேலையுமே நம்மளே எடுத்து செய்யணும்னு நினைக்க வேணாம். ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இந்தந்த வேலைகளை மற்றவங்களுக்கு கொடுத்து வாங்கலாம். அதே மாதிரி வீட்டில் குழந்தைங்களுக்கு அவங்களால என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அந்த வேலையை கொடுத்து வாங்குறது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னா அவங்க என்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறது நல்லது. நமக்கு கொடுக்குற வேலை எல்லாத்தையும் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில வேலைகள் நம்மளால் முடியாது, அது தேவையில்லைன்னா ஓ சொல்கிறது நல்லது. இதனால் நம்ம முக்கியமான வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம முடிக்க முடியும். PomodoroTechnique. So இந்த டெக்னிக் எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து நம்மளுடைய ஒர்க்கை பிரிச்சுக்கணும். இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி இருபத்தஞ்சி நிமிஷம் படிக்கணும். ஸோ இது இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம வேலையை ஃபோக்கஸ்டாக பண்ணி முடிக்க முடியும். நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு எப்பயுமே டைம் ஒதுக்கணும். எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நான் வந்து என்னுடைய ஸ்பீச் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு டெய்லி எஃபர்ட் போடுறோம். இதை கன்சிஸ்டண்ட்டாக போடும்போது என்னுடைய பேச்சில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
நான் Consistency பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், யாரும் பார்க்கலன்னா பாருங்கள். நாளைக்கு பண்ணுற முக்கியமான வேலைகளெல்லாம் இன்றைக்கி எழுதிக்கிட்டு அதில் டாப் த்ரீ எடுத்துக்கிட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கணும். நம்ம முக்கியமான வேலைகளை செக்லிஸ்டில் எப்படி எழுதுறது, அப்புறம் பொமோடோர்னோ டெக்னிக்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது, அப்புறம் மற்றவங்களுக்கு அந்த எப்படி வந்து டெலிகேட் பண்ணுறது ஒர்க்கு, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை மாதிரி உங்களுக்கு TimeManagement பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சஜஷன்ஸை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். Thank you.